Hello friends, very good morning. So இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு எஃபெக்டிவான thumbnail எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து எடிட்டிங்காக இன்ஷாட் அப்படின்ற ஆப் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நீங்களும் இன்ஷாட் ஆப் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே நல்லாவும் இருக்குது. ஓகே, நீங்கள் ஃபோட்டோ அப்படின்ற ஆப்ஷன் எடுத்துக்கலாம். நான் வீடியோவில் க்ரியேட் பண்ணுவேன் மோஸ்ட்டாக. ஸோ ரெண்டுத்துலேயும் சேமாக தான் இருக்கும். ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிளாங்க் பேஜ் கிளிக் பண்ணிக்கோங்க. டிக் கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், க்ரீன் கலர் டிக் கொடுத்துட்டிங்கன்னா இது மாதிரி ஒரு பிளாங்க் பேஜ் வரும். ஸோ இங்கே கீழே இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து உங்களுக்கு இப்படி என்லார்ஜ் பண்ணிக்கோங்க, பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே பிப்புன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், பிப் பிஐபி, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ ஃபோட்டோக்கு போய்க்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு நிமிஷம் இருங்க. சரி, ஓகே, நான் வந்து இந்த பிக் எடுத்துக்கிறேன். என்லார்ஜ் பண்ணிக்கோங்க. க்ராப் வேணும்னா கூட நீங்கள் இங்கே பாருங்கள், எனக்கு க்ராப்புன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனக்கு இந்த அளவுக்கு போதும் ஃபோட்டோன்னா நீங்கள் க்ராப் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபோட்டோ தேவையான அளவு இருக்கும். இப்போ பேக்ரவுண்டு டிக் கொடுத்துட்டு பேக்ரவுண்டுன்ற ஆப்ஷன் போங்க. பேக்ரவுண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் வந்து வேணுமோ அந்த கலர் வந்து உங்களுடைய பேக்ரவுண்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஓகே, நான் இப்போதைக்கு இந்த கலர் கொடுத்து டிக் கொடுத்துக்கிறேன். எஃபெக்டிவாக இல்லைன்னா கலர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இது ஓகே. ஸோ இப்போ வந்து டெக்ஸ்ட்டு, நம்ம இங்கே வந்து டெக்ஸ்ட் எழுதணும் இல்லையா? டி டெக்ஸ்ட்டு இருக்கு பாருங்கள். டெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே டெக்ஸ்ட்டுன்னு இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன டாபிக் வந்து கொடுக்க நினைக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து how to create thumbnail அப்படின்ற ஹெட்லைன் நான் தரேன் பாருங்கள். H O W how to how to கொடுத்தேன்னா இப்போ இங்கே பாருங்கள், கலராக ஒரு வீல் இருக்கா ரவுண்டாக, அது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு text, border, shadow, glow, label, கெப்பாசிட்டின்ற options காட்டும். இப்போ டெக்ஸ்ட் வந்துன்னா எழுத்து, நமக்கு என்ன கலரில் இந்த எழுத்து வேணும் அப்படின்றத நாம் கொடுத்துக்கலாம்.
சரிங்களா? பார்டருன்றது வந்து அந்த எழுத்தை சுற்றி எனக்கு வந்து இந்த கலரில் பார்டர் வேணும் அப்படின்றது கொடுத்துக்கலாம். ஷேடோன்றது எனக்கு அதில் வந்து கொஞ்சம் நிழல் வேணும், ஷேடோ வேணும்னா ஷேடோ கொடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ. க்ளோ வந்து இப்போ இது மாதிரி கொடுத்தோம்னா அப்படியே லைட் எரியிற மாதிரி ஒரு க்ளோ இருக்கும். நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நார்மலே விட்டுடலாம். சரிங்களா? எதுவுமே க்ளோ வேணான்னா இங்கே பாருங்கள், இங்கே இப்படி கிளிக் பண்ணிங்கன்னா க்ளோ போயிடும். லேபிள் பாருங்கள், லேபிள் வந்து நமக்கு இப்படி வேணுமா, எந்த மாதிரி வேணுமோ, எந்த டைப்பில் வேணுமோ நம்ம லேபிள் வந்து கொடுத்துக்கலாம். அண்டு ஒப்பாசிட்டி, ஒப்பாசிட்டி வந்து it's some clearness. ஓகேங்களா? உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு கொடுத்துக்கோங்க. அது ஒப்பாசிட்டி ஹண்ட்ரட் மேலே இருந்தாவே நல்லது, இன்னுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ ஹண்ட்ரடே வச்சுக்கோங்க ஒப்பாசிட்டி வந்து. இப்போ நான் டெக்ஸ்ட்டு வந்து எப்படி கொடுத்துட்றேன். இதுக்கு லேபிள், லேபிள்னால் கீழே ஒரு பார்டர் மாதிரி வரும், இதுதான் லேபிள்னு சொல்லுவாங்க. ஸோ லேபிள் வந்து நான் ஆரஞ்சில் கொடுத்துட்டு இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வேணும் எனக்கு அப்படின்னு கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், இங்கே ஏஏன்னு இருக்குது. உங்களுக்கு ஸ்டைல்ஸ் வேணும்னா கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த ஸ்டைலில் வேணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் இங்கே. ஸோ நான் இந்த ஸ்டைல் கொடுக்குறேன். இங்கே மூணு கோடு மாதிரி இருக்குது பாருங்கள், இப்படி அந்த கோடு மேலே கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ டெக்ஸ்ட்டுக்கும் இது எந்த அளவுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, கேப்ஸ் எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது. ஸோ இதுதான். போல்டு கொடுத்தா நல்லா போல்டாகவே தெரியும் நம்ம லெட்டர்ஸ். ஐனா இட்டாலிக், சா சாஞ்ச மாதிரி தெரியும். யூனா அண்டர்லைன், கோடு போட்ட மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ நமக்கு இப்போ போல்டு மட்டும் போதும். ஸோ இப்போ எனக்கு டெக்ஸ்ட் வந்து ஒயிட் கலர் வேணும். ஓகே, how to create. இப்போ வந்து கீழே எனக்கு இன்னொரு கலர் வேணும்னா மறுபடியும் நீங்கள் வந்து இங்கே டிக் கொடுத்து முடிச்சிருங்க. மறுபடியும் டெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு டெக்ஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? ஸோ இப்படி எடுத்துகிட்டு வந்து கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கோங்க. க்ரியேட் அப்படின்றத கொடுத்துட்டு இப்போ அதே மாதிரி உங்களுக்கு தேவையான கலர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த கலர் ஓகே, ஆனால் போல்டாக வேணும், போல்டு கொடுத்துக்கிறேன். க்ரியேட் கொடுத்துட்டுனா ஸோ இதை வேணும்னா இப்படி மாற்றி, அதாவது நீங்கள் இப்படி அலைன் பண்ணி வச்சுக்கலாம். க்ரியேட் Thumbnail. இப்போ தம்ப்நெயிலுக்கு எனக்கு இன்னொரு கலர் டெக்ஸ்ட் வேணும், அதனால டெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வச்சு Thumbnail அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கும் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணலாம். எனக்கு டெக்ஸ்ட் வந்து பிங்க்கில் வேணும், பார்டர் வந்து ஒயிட்டில் வேணும். ஸோ கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும்னால மாதிரி கொடுத்துட்டேன். இப்போ எனக்கு போல்டாக வேணும், லெட்டர் வந்து போல்டாகவே வேணும். அண்ட் ஷேப் வந்து எனக்கு லேபிள் ஷேப் வந்து இது மாதிரி வேணும். ஓகேங்களா? How to create thumbnail. So இப்போ இங்கே ஏதாச்சும் நீங்கள் எழுதணும்னு நினச்சிங்கன்னா இங்கே பென்சில் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள். இது மேலே கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரைட் பண்ணிக்கலாம். ஃபர்தராக ரைட் பண்ணிவிட்டு டிக் கொடுத்தீங்கன்னா அந்த வார்த்தை அங்கே ஆட் ஆகிடும். சரிங்களா? சின்னது பண்ணணுன்னா இப்படி மினிமைஸ் பண்ணிக்கோங்க, பெருசு பண்ணால் மேக்ஸிமைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்படியே அவ்வளோதாங்க how to create thumbnail. And இப்படி தான் நாம் வந்து thumbnail வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் என்னை கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்ததாக என்ன டாபிக் போடணுன்னு கூட எனக்கு சொல்லுங்கள், நான் உங்களுக்காக க்ரியேட் பண்ணி போடுறேன். சரிங்களா? So very very thank you so much. Please do subscribe for more videos like this. Bye bye, have a nice day. வந்து நம்ம thumbnail create பண்ணி முடித்த உடனே நான் என்ன பண்ணுவேன், சேவ் பண்ண மாட்டேன். எக்ஸ்போர்ட் பண்ணால் சேவ் ஆகிடும். ஸோ நான் என்ன பண்ணுவேன், ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை வந்து thumbnail upload பண்ணிப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எக்ஸ்போர்ட் கொடுத்து உங்களுக்கு எந்த சைஸில் வேணுன்றதையும் கொடுத்துட்டு எக்ஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அவ்வளோதாங்க, உங்களுடைய thumbnail ready ஆயிடுச்சு. Thank you, bye bye.